D X N, good morning, good morning, good morning to all. D K S at Suruttapalli. So சுருட்டப்பள்ளியிலிருந்து just ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம்னா பிரமாதமான ஒரு தங்குமிடம், லாட்ஜ், ப்ரைவேட் லாட்ஜு பின்னாடி தெரியுது பாருங்கள். இந்த ப்ரைவேட் லாட்ஜில் தான் அடியேன் ஏற்பாடு செஞ்ச இந்த தங்கும் இடத்துல ரூம்ஸில் நல்ல டபுள் பெட்ரூமு, நான் ஏசி, ரொம்ப அற்புதமான ஒரு தங்குமிடமாக சூலூர்பேட்டையில் ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம திருவள்ளூர் ஐ ரோட்டில் உங்களுக்கு இந்த விஎஸ்என் லாட்ஜ். இந்த விஎஸ்என் லாட்ஜில் அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு தங்குமிடமாக நம்ம சிவன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா சுருட்டப்பள்ளி பள்ளிகொண்ட பெருமான் தரிசிக்க வரும் விரும்புபவர்கள், வால்மீகி முனிவரனுடைய ஈஸ்வரரை காணக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இரவு தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அப்படியாப்பட்ட சனி பிரதோஷத்தில் அன்னைக்கு நீங்கள் இரவு சென்னைக்கெலாம் திரும்ப முடியாது, இல்லை மற்ற ஊர்லேருந்து வரவங்க தங்கிறதுக்கு வந்து வெளியூர் செல்வதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் டிகேஎஸ் வந்து இந்த தங்குமிடத்தை விஎஸ்என் தங்குமிடம், விஎஸ்என் லாட்ஜ், ரொம்ப அற்புதமான ஒரு ஏசி நான் ஏசி கலந்திருக்கு. இது வந்து பாருங்கள், ஹைவேஸில் இருக்குது. திருவள்ளூர் செல்லக்கூடிய பாதை. பின்னாடி பார்க்கக்கூடியது வந்து திருவள்ளூருக்கு செல்லுது. அப்படி.